அண்ணா வண்டிக்காரண்ணா, இங்கே ரங்கநாதன் தெரு எங்கே இருக்கு?
ஏம்பா நான் வண்டிக்காரன் இல்லைப்பா, இதோ இருக்காங்க பாரு, இந்த தங்கச்சி தான்ப்பா வண்டிக்காரம்மா.
அண்ணா வண்டிலாம் தேவையில்லைண்ணா, இங்கே ரங்கநாதன் தெரு எங்கே இருக்கு மட்டும் தெரிஞ்ச போதும், நான் போய்க்குவேன்.
ரங்கநாதன் தெருவ நீ ஏன்பா தேடுற? என்ன விஷயம் உங்க?
ஒன்றும் இல்லைண்ணா, நம்ம நண்பர் ஒருத்தர் இருபது லட்சம் என்கிட்ட பணம் வாங்கியிருந்தாரு. அவர் இன்னைக்கு தரேன்னு சொன்னார். ஆனால் அவர் பழைய அட்ரஸ்லேருந்து மாறி இந்த ரங்கநாதன் தெருவில் தான் வந்து கிட்ட கேள்விப்பட்டேன். சரி, நீங்கள் அட்ரஸ் சொன்னீங்கன்னா நான் போய்ட்டு கொஞ்சம் வாங்கி போயிடுவேண்ணா, அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரிப்பா, உனக்கு அந்த வழி தெரியாது, அது வளைஞ்சு வளைஞ்சு போகணும். என்ன நான் உனக்கு வழி காட்டுறேன், நீ வா, நான் வரேன் உன் கூட வா.
ஐயோ ஒன்றும் நல்லதாக போச்சு, வாங்கண்ணா. நான் எடுத்து திரும்பி இங்கே விட்டுறேன்.
சரி சரிப்பா, அதை வரேன்பா. அம்மா அந்த வந்துடுறேம்மா, இங்கே இரு, வந்துடுறேன்.
உட்காருங்கண்ணா,
அப்படி ம்
போகலாங்களா? அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே ஓகேப்பா.
சரி வரட்டுங்களா?
ஆ
நீங்கள் மட்டும் வரலாம் வச்சுக்கோங்க, நான் ரொம்ப சுற்றி சுற்றி வந்து அலைஞ்சுன்னு இருக்கேண்ணா. ஆ ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப நன்றிண்ணா. வரட்டுங்களா?
சார், என்ன சார் இருபது லட்சத்துமே பேங்க்கில் போட்டு வந்துட்டீங்க, வீட்டு செலவுக்கெல்லாம் எதுவும் வச்சிருந்தீங்களா, எடுத்து போகலைங்களா நீங்கள்?
சார் அதுக்கு என்ன சார் பண்ண முடியும், பணம் நிறைய இருக்குது சார் வீட்டில். நம்மளும் கவர்மெண்ட் கணக்கு காட்டணும்ல, புரியுதுங்களா? அதனால தான் எட்டு போய் பணத்தில் போட்டு பேங்க்ல போட்டேன். ஆனால் இருந்தாலும் என் கூட பேங்க்ல வரைக்கும் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம் தான். இருந்தாலும்
சார் அதுக்காக பாக்கெட்டில் ஒரு ஐநூறுரூவாச்சும் வச்சிருக்கிறது இல்லையா சார்? என்ன சார் அவன் அவன் செலவுக்கு காசு வச்சுக்கிட்டு அவன் அவன் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான், நீங்கள் என்ன எப்படி இருக்கீங்க? ஆ
இப்போ என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க?
இல்லை சார், இவ்வளோ நேரம் உங்க கூட மெனக்கிட்டு வந்தனே, எதை எனக்கு எதாவது பார்த்து எதாவது செய்வீங்கன்னு பார்த்தேன்.
சரி சரி சரி, இதை வச்சுக்கோங்க.
Okay sir, okay sir, okay.
ரொம்ப thanks. வரட்டுங்களா?
ஆ வாங்க சார்.
சரிண்ணா. நீங்க என்ன வேலை சரிங்க?
நானா சார், எங்கள் அப்பா வேலைக்கு எழுதி போட்டிருக்கேன் சார், இதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஆ ஆ ஓ, வேலைக்கு போறதுக்கு முன்னாடி இப்படியா? விளங்கிடும்.